2-3 நாட்களாக vinesh phogat அப்படின்ற பெயரை நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இதுவரைக்கும் அவர்களை பற்றி தெரியாதவர்கள் கூட அவங்க யார் அப்படின்றத தேடி தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த பெயர் இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதுமே பரவி கிடக்கிறது. அப்போ இவர்களை ஒரு 100 கிராம் எடையை காரணம் காட்டி தகுதி நீக்கம் செய்தது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னால், இதற்கு பின்னால் என்ன சதி இருக்கிறது, யார் இருக்கிறார்கள், ஏன் vinesh phogat ஒரு 100 கிராம் எடைக்காக தகுதி நீக்கம் செய்யப்படணும், யார் தான் உண்மையாகவே இந்த சமூகத்தை ஆட்சி செய்கிறார்கள், யாருடைய அரசியல் ஒலிம்பிக் வரைக்கும் இருக்கு என்ற பல செய்திகளை சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்களும் மனிதநேயர்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நமக்கு இந்த சம்பவத்தில் மன வலிமையோடு இருந்த ஒரு பெண்ணை சுக்குநூறாக உடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகார வர்க்கத்தை, பாசிசத்தை, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு பார்ப்பனிய பாசிசத்தை பற்றி வேறு ஒரு கோணத்தில் நாம் பேசியாக வேண்டிய தேவை இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு 3 செய்திகளை vinesh போகட்டுக்கு மட்டும் இது நடக்கலை, வரலாறு நெடுகிலும் இதுதான் நடந்திருக்கு, இனியும் இதுதான் நடக்கும். அப்ப இவர்களிடமிருந்து நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? உண்மையாகவே vinesh phogat அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதிதானா, இல்லை bjp மீது திட்டமிட்டு சதியை நாம் தான் வாரி இறைக்கிறோமா? இதற்கு பின்னால் bjp யினுடைய செயலாக என்ன இருந்தது? இன்றைக்கு இவருடைய அந்த தகுதி நீக்கத்தை bjp எப்படி பார்க்கிறது, நாம் எப்படி பார்க்கிறோம் போன்ற செய்திகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம வயநாடு பிரச்சனை பற்றி பேசுகிறப்பவுமே முழு வீடியோலையும் நம்ம என்ன பேசியிருந்தோம்னா, ஒரு மனிதநேயர்களாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை எப்படி நேயமற்றவர்களாக இந்த bjp அப்படின்ற ஒரு கட்சி, RSS அப்படின்ற சித்தாந்தம் மாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்றதை பற்றி நம்ம பேசணும். அதே அப்படியே டிக்டோவா எந்த விதமான மனிதநேயமும் இல்லாமல் ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் vinesh போகட்டினுடைய தகுதி நீக்கத்தை கொண்டாடி கொண்டிருக்காங்க ஒரு குழு. இப்போ நம்மக்கிட்ட என்ன சந்தேகம் இருக்கு? நான் சொன்ன அந்த 3ல முதல் சந்தேகம், உண்மையாகவே இவர்கள் பேசக்கூடிய இந்த தேசம், தேசியம், இந்தியத்தை நாங்கள் தான் காப்பாற்ற போகிறோம், இந்திய தேசத்தை ஒன்றிணைக்கலாம் வாங்க, ஒரே நாடு, தேசியம்தான் எங்களுடைய முழு நேர கொள்கை, bjp யுடைய RSSனுடைய காவி நிறத்தினுடைய கொள்கை என்பதை இந்தியாவை மீட்டெடுப்பது, இந்தியாவை கட்டுக்குள் வைத்திருப்பது, தேசம் தேசம்னு பேசுறாங்கல்ல, இந்த தேசம் உண்மையாகவே யாருக்கானது? இந்த கேள்வியை நம்ம ஒரு 100 வருடங்களாக தமிழ்நாட்டில் எழுப்பி கொண்டே இருக்கிறோம். உண்மையாகவே நீ இந்தியம்னு சொல்றல, இந்திய தேசம்னு சொல்றல, இதில் யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது? அப்போ நீங்கள் இங்கே ஒரு ஜாதியாக வர்ணங்களாக பிரித்து பாலின ரீதியாக எந்த ஜாதி பெண்களாக இருந்தாலும் சரி பெண்கள் கீழே அப்படின்ற ஒரு நிலையை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிப்பதில் ஒரு அரசியல் கட்சியாக அரசு நிர்வாகமாக பிரதமராகவே நாங்கள் வந்தாலும் நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக bjp இருக்கு. இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை மனசில் வச்சுட்டு யோசிச்சு பாருங்க. vinesh phogat மட்டும்தான் மல்யுத்த வீராங்கனையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எத்தனையோ மல்யுத்த வீராங்கனைகள் இந்தியாவில் இருக்காங்க, உலகத்தில் இருக்காங்க. ஆனால் அவர்களை தாண்டி vinesh phogat எங்கே நின்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஜனவரி 2023 அப்போ ஏறக்குறைய ஒரு 1.5 வருடமாக தனக்கு மட்டுமல்ல அவங்கள மாதிரியே இருக்கிற பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட ஒரு பாலியல் குற்றம், பாலியல் அநீதிக்கு எதிராக தொடர்ந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி நடு ரோட்டுக்கு வந்து டெல்லியினுடைய முக்கிய வீதிகளில் நின்று ஜந்தர் மந்தர்ல காவல்துறை துண்டு கட்ட அவங்கள தூக்கிட்டு போறப்ப கூட நீ என்னை என்ன பண்ணாலும் சரி நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு உரத்த குரலை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்த ஒரு பெண், ஒரு வீரர், ஒரு மல்யுத்த வீராங்கனை. அந்த அம்மாவை ஒரு 1.5 வருஷமா அந்த பொண்ணு போராடி இன்னைக்கு அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்க, நீங்க வந்து ஜந்தர் மந்தர்ல போராடினப்ப காவல்துறை தடியடி நடத்துது, தூக்கிட்டு போறாங்க, 4 காவல்துறை அதிகாரிகள் குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க. அப்ப தன்னுடைய மன வலிமையை இழக்காதவர் வாங்கின பதக்கம் ஏதோ modi மாதிரியோ இல்லை இங்க இருக்கக்கூடியவர்கள் மாதிரியோ பணபலத்தை வைத்து பதவி வெறிக்காக எதையோ செய்து அப்படி ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க கிடையாது. நிற்கவே இல்லை, தேர்தலே நிற்காம பார்ப்பனர் என்ற ஒரே நூல் என்ற ஒரே தகுதியை வைத்து ஒன்றிய நிதியமைச்சர் ஆனவர் கிடையாது. கட்சிக்கு கட்சி தாவி தன்னுடைய சுயலாபத்திற்காக எதனாலும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நடிகை khusbhu போன்றவர் கிடையாது. அப்ப விளையாடி நின்று வியர்வை சிந்தி வாங்கின பதக்கங்களை கூட நான் வந்து கங்கை நதியிலேயே தூக்கி போடுறேன்னு சொன்னப்ப கூட மனம் உடையாத ஒருத்தவங்க, கடைசியில் வந்த அந்த வாய்ப்புகள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற போது காலில் ஒரு அறுவை சிகிச்சை நடக்குது. அந்த அறுவை சிகிச்சை காரணமாக போட்டிகளில் பங்கேற்க முடியாமல் போறாங்க. இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகும் பிரிஜ்பூஷன் என்ற பிஜேபியினுடைய அந்த எம்பி தான் பாலியல் குற்றம் செஞ்சாரு, நீங்க அவரையே கொண்டு வந்து மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக நியமிச்சிருக்கீங்க, அவர்னாலதான் இத்தனை பிரச்சனை, அந்த ஆளை நீங்க பதவி நீக்கம் பண்ணணும், அவருக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு ஒரு 1.5 வருடமா போராடுறாங்க. போராடின பிறகு சஞ்சய் சிங்னு ஒருத்தரை மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவராக bjp அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த சஞ்சய் சிங் வந்து பிரிஜ்பூஷன் சிங்குடைய நெருங்கிய நண்பர். ஒரு பாலியல் குற்றவாளியினுடைய நெருங்கிய நண்பரை நீங்க அந்த இடத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு என்ன பாதுகாப்பு, எங்களை அவங்க எப்படி பார்ப்பாங்க என்று மீண்டும் அதுக்காக போராடுறாங்க. நான் ஏன் இந்த vinesh போகட்டுடைய போராட்டத்தை சொல்றேன்னா, நான் சொல்றப்ப கூட எந்தவித உணர்ச்சியுமே இல்லாம நான் சொல்றேன். காரணம் என்னன்னா, அது எல்லாமே அவ்வளவு வலிமையான ஒரு போராட்டங்களை நீர்த்து போக வைத்தது bjp. ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. நமக்கு ஏதோ ஒரு படத்துல பாக்குற மாதிரி இருக்கு. ஒருத்தவங்க பெருசா வளர்ந்து வந்து நிற்கிற போது எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு பாருங்கன்னு சொன்னதற்காகவே ஒரு அதிகார மட்டமும் அரசியல் மட்டமும் அவங்கள ஒண்ணுமே இல்லாம தரைமட்டமாக்கும்ல.
ஜீரோல இருந்து திரும்ப தொடங்கணும்ல. அப்ப என்னுடைய பதவி பலத்தையும் பண பலத்தையும் வைத்து, பார்ப்பனிய பலத்தை வைத்து, பாசிசத்தை வைத்து உன்னை ஒண்ணுமே இல்லாம ஆக்குவேன்னு ஒரு சினிமாவில் பார்ப்பது போல அவ்வளவு வலிமிகுந்த போராட்டங்களின் போது மனம் உடையாத vinesh phogat நேற்றைக்கு bjp என்ன விரும்பியதோ அதை அறிவிச்சிருக்காங்க. நான் மனம் உடைந்து விட்டேன். அது என்ன சொல்றாங்க, இனிமே என்னால் முடியாது, போதும், உங்களை எதிர்த்து நான் போராடியது எனக்கு போதும், ஏன்னா எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு, உங்களை எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமை எனக்கு இல்லைன்னு சொல்லி அவ்வளவு வீரம் மிகுந்த மென்டலாகவும் பிசிக்கலாகவும் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அவ்வளவு பலம் பொருந்திய ஒரு வீராங்கனையை, இந்திய வீராங்கனையை ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கியிருக்கீங்கன்னா உங்கள் தேசபக்தி யாருக்கானது? ஒலிம்பிக்ல போயிட்டு vinesh phogat தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வராங்கன்னா எவ்வளவு பெருமையை இந்தியா தானே கொண்டாடும். அதை இவர் தானே கொண்டாடி இருக்காரு modi. ஒண்ணுமே அந்த விளையாட்டு வீரர்களுக்கு செய்யலைன்னா கூட அவங்க பதக்கம் வாங்கிட்டு வர்றப்ப இந்தியாவின் மகள்கள், டாட்டர்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற பெருமையெல்லாம் modi கொண்டாடி இருக்காரா இல்லையா? அப்ப இப்ப ஒருவேளை vinesh phogat வெற்றி பெற்று அந்த பதக்கம் வந்தால் அது இந்தியாவுக்கு தானே பெருமை. அப்ப உங்களுடைய சுயநலத்திற்காக உங்க ஆட்சியை கேவலப்படுத்தி உண்மையை சொன்னார்கள். அது கேவலப்படுத்துறதுக்காக செஞ்சதில்லை. ஒரு பாலியல் குற்றவாளியை காப்பாத்துறீங்களா, இவ்வளவு கொடுமை செஞ்ச ஒருத்தரை வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பெண்களுடைய உடலும் உயிரும் உங்களுக்கு அவ்வளவு சொற்பமா போயிடுச்சா என்று துணிச்சலாக கேள்வி கேட்ட ஒரே காரணத்திற்காக, உங்கள் பாசிச முகத்திரையை கிழித்த ஒரே காரணத்திற்காக இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் போனாலும் பரவாயில்ல, modi யினுடைய இமேஜ் காலியாக இருக்கக்கூடிய செயலை யார் செஞ்சாலும் நாங்கள் அவங்கள தடுப்போம் அப்படின்னு சொல்றது அப்பட்டமான பாசிசம், சர்வாதிகாரம். அடுத்த கேள்வி வரும், இதை bjp தான் செஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? 100 கிராம் எடை இல்லைங்க. எடை இல்லாததுனால தான் இன்னைக்கே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க நடுநிலையாளர்கள், சாஃப்ட் சங்கீஸ் எல்லாருமே நூலை உள்ளே போட்டுட்டு வெளியே வந்து தன்னை ஒரு முற்போக்காளராக காட்டிக்கொள்ளக்கூடிய எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே 100 கிராம் இல்லைங்க. உங்களுக்கு ஒலிம்பிக்கை பற்றி என்ன தெரியும்? பேசக்கூடிய உங்களுக்கு விளையாட்டை பற்றி என்ன தெரியும்? எல்லா ரவுண்டுலையும் செக் பண்ணுவாங்க தெரியுமா? எடை செக் பண்ணுவாங்க தெரியுமா? 100 கிராம் மிஸ் ஆனிச்சுன்னா அவங்க விளையாட்டு போணுச்சுங்க அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அந்த அதிமேதாவிகளுக்கு நம்ம கிட்ட கேட்க ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. உங்களுடைய இந்தியாவின் பிரதமர், பாரத பிரதமர் modi ஒரு ஒலிம்பிக்ல ஒரு பொண்ணு விளையாட போறாங்க, முதல் முறை கிடையாது, தொடர்ந்து 3 முறை மல்யுத்த வீராங்கனையாக ஒலிம்பிக்கில் களமிறங்கக்கூடிய முதல் நபர் vinesh phogat தான். அந்த செய்தி தெரியுமா அவருக்கு முதல்ல? அப்ப 2 முறைக்கு பிறகு 3வது முறை 4 சுற்றுகள், அதாவது முதல்ல ப்ரிலிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முதல் நிலை முடிந்து, காலிறுதி சுற்று முடிந்து, அரையிறுதி சுற்று முடிந்து, 3 சுற்றுகளுக்கு பிறகு அவங்க உள்ள போறாங்க இல்லையா இறுதி சுற்றுக்கு. அந்த இறுதி சுற்றுக்கு போற வரைக்கும் நம்மளாம் என்ன பண்ணிட்டோம்னா, அரையிறுதி சுற்றில் வெற்றி பெற்று இறுதி சுற்றுக்கு vinesh phogat போறாங்கன்றதே கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம்.
அது வெற்றி தோல்விலாம் ரெண்டாவது. இதுவரைக்கும் வீழ்த்த முடியாதுன்னு சொன்ன மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாரையும் வீழ்த்தி இவ்வளவு பெரிய வலியை மனதில் தாங்கி கொண்டே தனக்கு எதிராக இழைக்கப்பட்ட நீதிக்கு எதிராக ஒரு பொண்ணு போய் நிற்கிறாங்கன்ற உணர்வோடு நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம். இதெல்லாம் விட்டுருங்க, தேசத்தை காக்கக்கூடிய ஒரு modi, ஒலிம்பிக் அப்படின்றத இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போன ஒரு பொண்ணு அரையிறுதியில் வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்கு போறாங்கன்னா குறைந்தபட்சம் ட்விட்டர்ல ஒரு வாழ்த்து போடக்கூடாதா? எதையோ போடுறீங்கல்ல. ஜாதியை பற்றி பாராளுமன்றத்துல ஒருத்தர் பேசுறாரு, அதை வெட்கமில்லாமல் எல்லாரும் கேளுங்க பகிருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு modi க்கு இந்த கொண்டாட்டத்தில் எந்த விதமான சலனமும் இல்லாம இருக்காரு. இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உடனேயே எப்படி modi யால் ட்வீட் பண்ண முடியுது, ஆறுதல் சொல்ல முடியுது? பாராட்டுவதற்கு வாய் வராத modi க்கு ஏன் ஆறுதல் சொல்ல மட்டும் வராரு? அப்ப இது எதை காட்டுகிறது? நீங்கள் எதிர்பார்த்தது நடந்ததுன்றதானே காட்டுது. இன்னொரு பக்கம் வாங்களேன், உண்மையாகவே 100 கிராம் எடை குறைவு ஒத்துக்கலாம். இன்றைக்கு பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கேள்வி கேட்கிறாரு. ரெண்டே கேள்விதான். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கு vinesh போகட்டோடு இந்த வீராங்கனைகள் வீரர்களோடு போனாங்கல்ல, அந்த ஒலிம்பிக் சம்மேளனத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒலிம்பிக் சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கவங்கெல்லாம் அந்த பயிற்சியாளர்களும் பிசியோதெரபிஸ்டுகளும் டூருக்கு போயிருக்காங்களான்னு கேட்கிறாரு. நீ இந்தியாவிலேருந்து அனுப்பி விட்டுருக்கீங்கல்ல ஒரு தலை சிறந்த பயிற்சியாளர்கள் பிசியோதெரபிஸ்ட் எல்லாம் டூருக்கு போயிருக்காங்களா, பிக்னிக் போயிருக்காங்களா? ஒரு வீரருடைய வேலை என்பது விளையாடுவது. அவங்களுடைய பயிற்சியாளரும் அவங்களுடைய பிசியோதெரபிஸ்டும் நியூட்ரிஷனிஸ்டும் எடையை குறைக்கணுமா இதை சாப்பிடு, எடையை கூட்டணுமா இதை சாப்பிடு என்று உணவை கட்டுப்படுத்தியோ அல்லது கூட்டியோ கொடுக்க வேண்டியது அவங்களுடைய வேலை தானே. அப்ப அதை சரிவர செய்யாதவர்களை என்ன modi கண்டித்திருக்கிறார்? குறைந்தபட்சம் ஏதாவது கேள்வி கேட்டாரா? என்னதான் நடந்ததுன்ற கேள்வியாவது இங்க bjp யில் இருக்கக்கூடியவங்க கேட்டாங்களா, யோசிச்சாங்களா? இன்னும் பெரிய அயோக்கியத்தனம், அப்பட்டத்தனமான சர்வாதிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 53 கிலோ எடை பிரிவில் விளையாட வேண்டிய vinesh போகட்டை 53 கிலோ தான் அவங்களோட ஜேர்னலே. அதை ஒரு ஒருத்தரும் இந்த கிலோவுக்கு உள்ள போயிட்டு விளையாடுவாங்க. அந்த 53 கிலோவில் விளையாட வேண்டியவங்களை 50 கிலோவுக்கு கீழே இறக்கி இவங்களுடைய ஆள் ஒருத்தவங்களை 53 கிலோவை ரெப்ரசன்ட் பண்ண அனுப்பிவிட்டு திட்டமிட்டு ஒரு 3 கிலோவை நீ குறைக்கணும்னு குறைச்சு அதுலேயும் போயிட்டு அவங்க இறுதி சுற்று வரைக்கும் போறாங்க. 50 கிலோவில் கரெக்டாக இருக்காங்க. திடீர்னு ஒரு நாளில் 2 கிலோ ஏறுது. அதையும் நாள் முழுக்க கடுமையான உழைப்பு, அதற்கேற்ற உணவு எல்லாம் கொடுத்து எடுத்துக்கிட்டு குறைக்கிறாங்க. குறைக்கிற போது அவங்களுக்கு வியர்வையே நைட்ல வரலையாம். அந்த அளவிற்கு உடம்பில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து முழுமையா போயிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க, மருத்துவமனையில் இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய கனவு, ஒரு லட்சியம் இருந்தால் தன்னை இவ்வளோ வருத்தி கொண்டு, நான் விளையாட்டு வீரர்கள் எல்லாரையும் சொல்றேன், இப்போ நம்மளாம் போயிட்டு விளையாட முடியுமானா கொஞ்சம் வியர்வை வந்தாலே விளையாட போக மாட்டோம்.
அவங்க பதக்கம் வாங்குறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த பதக்கத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர்களுடைய அத்தனை வருட உழைப்பு நமக்கு தெரியாது. ஒரே நாளில் அவ்வளவும் பண்ணி ஒரு 100 கிராம் எடை இல்லைன்றாங்க, முடிய வெட்டுறாங்க, அதற்கு பிறகு 100 கிராம் குறையுதுன்னு சொன்னால் குறைந்தபட்சம் எங்களுடைய நாட்டிலிருந்து வந்த ஒரு பொண்ணு இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க, இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, விளையாடி இருக்காங்க, வீழ்த்த முடியாதுன்னு சொன்ன மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாம் வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு வராங்க. இந்த 100 கிராம் ஒரு விஷயமா நினைக்காதீங்க. குறைந்தபட்சம் அரையிறுதி சுற்றில் அவர்கள் பெற்ற வெற்றிக்காக வெள்ளிப்பதக்கமாவது கிடைக்கணும் என்ற கோரிக்கையை modi யோ இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய Olympics இல் இருக்க Olympic சங்கத்தை சார்ந்தவர்களோ அந்த உறுப்பினர்களோ குரல் எழுப்ப வேண்டாமா? கேட்க வேண்டாமா? அமெரிக்காவினுடைய மல்யுத்த வீரர் இன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு, அவங்க அரையிறுதி சுற்றுல வெற்றி பெற்றது உண்மைதானே, ஒரு 100 கிராம காரணமாக காட்டி அவங்களை தகுதி நீக்கம் செய்து விட்டீர்கள், குறைந்தபட்சம் அவர்களுக்கு வழங்க வேண்டிய பதக்கத்தையாவது வழங்குங்கன்னு எங்கேயோ இருக்கிற அமெரிக்காவில் இருக்க ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன் உங்களுக்கு உங்களோட தேசபக்தி எங்க போகுது? இந்தியான்ற உணர்வு மட்டும் எங்க போகுது? அப்போ உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய சாமானியர்களை, கேள்வி கேட்கக்கூடிய வீரர்களை, கேள்வி கேட்கக்கூடிய பெண்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவோம்னு சொல்லக்கூடிய அந்த பாசிச போக்குக்கு அழிவே இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் மறந்து விடாதீர்கள், அழிவின் பாதையில் தான் இதெல்லாமே நடக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகள் எல்லாருமே இந்த பாதையில தான் போனாங்க. தன்னை எதிர்த்து வரக்கூடிய குரல் வலையை நசுக்கின காரணத்தினாலதான் சர்வாதிகாரிகள் வீழ்ந்தார்கள். எனக்கு என்னன்னா, இவங்கெல்லாம் இப்படி தெரியும், modi, நிர்மலா சீதாராமன், பார்ப்பனர்கள், பணியாக்கள், பாசிஸ்டுகள், இவங்க எல்லாருடைய மனநிலையும் இதுதான். இந்த நடிகை khusbhu மாசத்துக்கு ஒரு கட்சி, நிதிஷ்குமாருக்கு டஃப் கொடுப்பாங்க அந்த அம்மா. எப்போ எந்த மாதம் எந்த வருடம் எந்த கட்சியில இருப்பாங்கன்னு தெரியாது. அந்த லேடி வந்து பாரத் கே பேட்டியான் அப்படின்னு போடுறாங்க. பாரத் இந்தியாவினுடைய மகள்கள் இன்னைக்கு வந்து இறுதிச் சுற்றுக்கு போறாங்கன்னு. இந்த தகுதி நீக்கம் வந்த உடனே இந்த அம்மாவை எல்லாருமே எப்படி நீ வெக்கமில்லாம சொல்ற, நீ வந்து ஒரு நேஷனல் கமிஷனுடைய மெம்பர் தானே, தேசிய ஆணையத்தினுடைய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் தானே, தலைவராக தானே இருக்க, எல்லா இடத்துலையும் இந்த பெண்கள் போராடினாங்களே, அப்போ எங்கம்மா போயிருந்தான்னு கேட்குறாங்க. அது நியாயமான கேள்வி. உனக்கு ஏதாவது தமிழ்நாட்டில் ஒரு பெண்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டா வரல, கண்ணில் கிளிசரின் ஊற்றிட்டு வந்து உட்காந்து அழுகிறல்ல, நாடகம் ஆடுறல்ல, தெருக்களில் வீதிகளில் டெல்லியில அந்த பெண்கள் என்று கூட பார்க்காம குண்டு கட்டா தூக்கிட்டு போறப்ப ஒரு வீரர்களே நீ மதிக்காதப்ப இப்ப என்னத்துக்கு வரேன்னு கேட்குறாங்க. இந்த டிஸ்கஷன் எல்லாம் போனோன்னா அந்த அம்மா ஒன்று போடுது, எவ்வளோ வன்மமான ஒரு பதிவு இது வந்து என்னுடைய கடைசி சிரிப்பு இந்த நாளுக்கானது அப்படின்னு சொன்னா எதுக்கு உனக்கு அவ்வளோ சிரிப்பு வருது? அப்போ நீங்கள் வந்து ஒரு bjp க்கு போயிட்டீங்கனாலே உங்களுடைய மனது, மனசாட்சி, உண்மையான ஒரு தன்மை, ஒரு மனிதநேயம் எல்லாத்தையும் வித்துருவீங்களா? அப்போ இவர்கள் யாருக்கு இடையில் நாம் வாழ்கிறோம்னு பாருங்க. vinesh போகட்டுக்காக நம்ம நிற்கிறோம், vinesh போகட்டை நாம் கொண்டாடுகிறோம், இதெல்லாம் தாண்டி இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் சொல்றாரு நம்ம இவங்களை கொண்டாடி தீர்க்கணும், you are a true champion. நம்ம அதை தான் சொல்றோம். அதை சொன்னவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அன்னைக்கு தடகள வீராங்கனை சாந்தி அவர்கள் பெண்கள் கிடையாது, உங்களுக்கு ஆண்களுடைய ஹார்மோன் அதிகமாக இருக்குன்னப்ப கலைஞர் தொகையை கொடுத்து விட்டு சொன்னார், ஓடுனது அந்த அம்மாவோட கால் தானே, ஓடுனது அந்த கால் தானே, அது ஆணோ பெண்ணோ ஓடுனது அவங்க கால் தானேன்னு சொன்னார். அதே வழியில் இன்றைக்கு தமிழ்நாடு சொல்லுகிறது. நம்ம அதை தான் சொல்கிறோம். vinesh phogat அப்படின்றவர் she's a real warrior, ஒரு மிகப்பெரிய போராளியாக தான் நின்று 1.5 வருடமா களத்திலையும் போராடி இருக்காங்க, இன்றைக்கு அவங்களுடைய துறையிலும் போராடி இருக்கிறார்கள். வெற்றி பெற்றது vinesh phogat தான். மக்களினுடைய மனதில் பதக்கத்தை வென்றது vinesh phogat தான். 100 கிராம் இடையெல்லாம் இது இல்லை, நூல் வேறுபாட்டில் தான் vinesh போகட்டை இந்த பாசிச பணியா கூட்டம் தோற்கடித்திருக்கிறது. அந்த உடைந்து போன அந்த மனதை, அதற்கான வலிமையை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கிறது என்பதை நாம் சிந்திப்போம். பாசிஸ்டுகளுக்கு மிக ரொம்ப நாட்களுக்கெல்லாம் வெற்றி தொடர்ந்து கொண்டே இருக்காது, நிச்சயம் அழிவு வரும். அந்த நாளை நோக்கி காத்திருப்போம். நன்றி.